யூதாஸ் பெரிய தப்பு பண்ணானா, பெரிய பாவம் பண்ணாரா, இல்ல பேதுரு பெரிய பாவம் பண்ணாரா அப்படின்னு கேட்டா, உண்மையாகவே பேதுரு செய்த பாவம் தான் ரொம்ப பெரிய பாவம். அவரை சபிக்க, சத்தியம் பண்ண, மறுதலிச்சிட்டான். அப்படி யாருன்னு எனக்கு தெரியாது அப்படின்னா, அதை நீங்க வாசிச்சு பார்க்கும்போது ஆண்டவர் சொல்றாரு, ஏற்கனவே உனக்கு வந்து ஒரு சோதனை வருது, அப்ப வந்து இல்ல காவலிலும் சாவிலும் உம்மை பின்பற்றுவேன் அப்படின்னு சொன்ன அந்த மனுஷன் வந்து அவரை சபிக்கும் அப்படின்னா, அப்படி இருக்கிறவன் உயிரோட வாழவே கூடாது, கொன்றுங்கப்பா அப்படின்னு சொன்னவன் தான் இந்த பேதுரு. ஆனால் வேதம் சொல்லுகிறது, அந்த 12 சீடர்ல ஒருத்தன் யூதாஸ் காரியோத்து, நீ என்னை காட்டி கொடுப்பாய், அவ்வளவுதான். அவனுக்காக உரைக்கப்பட்ட தீர்க்க தரிசனம் என்ன அப்படின்னு சொன்னா, காட்டி கொடுக்கிற தீர்க்க தரிசனம் தான் அவனுக்கு சொல்லப்பட்டது. ஆனா சூசைட் பண்ணிருவ அப்படின்ற வார்த்தை வந்து இல்லை, நீ தற்கொலை பண்ணிருவ அப்படின்ற தீர்க்க தரிசனம் இல்லை. நல்லா கவனிச்சுக்கோங்க. நீ காட்டி கொடுப்பேன்ற தீர்க்க தரிசனம் இருந்துச்சு, ஆனா நீ சூசைட் பண்ணுவேன்ற தீர்க்க தரிசனம் இல்லை, தற்கொலை செய்வேன்னு தீர்க்க தரிசனம் இல்லை. ஆனா இது இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் இருக்கிற ஒரு மிகப்பெரிய வித்தியாசம் என்ன அப்படின்னு சொன்னா, பேதுரு அவ்வளோ பெரிய தவறை செஞ்ச உடனே, சேவல் கூவுன உடனே, ஐயோ நம்ம தப்பு பண்ணிட்டோம், இதை தான் ஆண்டவர் 2-3 நாளைக்கு முன்னாடி சொன்னாரு, இந்த மாதிரி நீ செய்வேன்னு சொன்னாரு, நம்ம அதை சுதாகரிக்காம விட்டுட்டோம், நம்ம மிஸ்டேக் பண்ணிட்டோம், சரி நமக்கு ஒரே வழிதான் இருக்குது, நேரா நம்ம ஆண்டவரிடத்துல ஓடிடுவோம். தேவாலயத்துல போய் வேதம் சொல்கிறது, மனம் கசந்து அழுதான். நாம மனம் கசந்து, நீங்க சொன்னதை நான் கேட்கல ஆண்டவரே, நான் உங்களை மறுதளிச்சிட்டேன், நான் உங்களை விட்டு கொடுத்துட்டேன், தப்பு தான் அப்படின்னு சொல்லி வேற எங்கேயும் போகாம மறுபடியும் ஆண்டவரிடத்துல வந்தார். ஆனா யூதாஸ் காரியோத்து வந்து திரும்ப வராம தற்கொலைக்கு போனதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொன்னா, அவன் மறுபடியும் மன்னிப்பு கேட்கிறதற்கோ மறுபடியும் ஒப்புரவாகிறதற்கோ திரும்பி ஆண்டவருடைய சமூகத்துல வரவே இல்லை. கர்த்தருடைய சமூகத்துல வராத ஒரு மனுஷனை பிசாசு வந்து சூசைட் வரைக்கும் கொண்டு போயிடுவான், பின்னாடி வரைக்கும் கொண்டு போவான். இந்த தற்கொலை பண்ணுகிற ஆவி இருக்கு பாருங்களேன், சூசைட் பண்றது, இது வந்து ரொம்ப டேஞ்சர். இந்த ஒரு தேவனுடைய பிள்ளை வந்து என்ன உங்களுடைய வாழ்க்கையில நடந்தாலும் தேவன் கொடுத்த ஜீவனை ஆண்டவர் மட்டும்தான் எடுக்க அதிகாரி. நான் சாவேன் அப்படின்னு சொல்லக்கூடாது. நம்முடைய வேதம் சொல்கிறது, மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கிறது. எதுக்கெடுத்தாலும் நிறைய பேர் நான் செத்து போவேன், நான் செத்து போவேன், நான் தற்கொலை பண்ணிக்குவேன், நான் எங்கேயாவது விழுந்துருவேன், நான் ஒரு நாள் காணாம போயிடுவேன், நீங்க ஒரு நாள் என்ன தேடுவீங்க, என்ன நீங்க பொணமா தான் பார்ப்பீங்க, என்னென்னமோ வார்த்தை, என்னென்னமோ வார்த்தை. ஒரு உண்மையாய் ரட்சிக்கப்பட்ட ஆண்டவரோட நடக்கிற ஒரு பிள்ளையினுடைய வாயிலிருந்து இந்த மாதிரி தன்னுடைய ஜீவனை மாற்றி கொள்ளணுன்ற அந்த எண்ணமோ வார்த்தையோ வரவே வராது. கிறிஸ்து எனக்கு ஜீவன், சாவு எனக்கு ஆதாயம். அப்படின்னா என்ன வந்தாலும் வாழணும், என்ன வந்தாலும் நிற்கணும். எவ்வளோ பெரிய கட்டில் இருந்தும் என்னை நிற்கிறது பண்றதற்கு கர்த்தர் நல்லவராய் இருக்கிறார். ஆமென். நம்ம சாகணும், நம்மளை கொல்லணும்னு நினைச்சா, நம்மளை எடுக்கணும்னு நினைச்சா ஆண்டவர் என்றைக்கோ எடுத்திருப்பார். அப்ப இந்த சத்தத்தை கேட்கிற ஆண்டவருடைய பிள்ளைகளே, உங்க வாழ்க்கையில ஒரு மிஸ்டேக் பண்ணாதீங்க. என்ன அப்படின்னா, என்ன நடந்தாலும் ஆண்டவரிடத்துல வந்துருங்க. என்ன நடந்தாலும், என்ன நடந்தாலும். இப்ப பாருங்க, ஒரு கணவன் மனைவி வந்து ரெண்டு பேரும் ஒரு வாக்கு